வணக்கம் friends, welcome to my channel. இன்று பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பத்து மணி வரை ஹஸ்தம் நட்சத்திரம், அதன் பின்பு சித்திரை நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசியின் நண்பர்களே, இன்று திடீர் அதிர்ஷ்டங்கள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். நீங்கள் எடுத்த முயற்சிகளும் நல்லபடியாக முடிவடைவதால் நாள் முழுவதுமே ஒரு மகிழ்ச்சியான மனநிலையிலே இருப்பீர்கள். மேலும் பல நாளாக இருந்த குடும்ப பிரச்சனை ஒன்று முடிவுக்கு வருவதால் இது ஒரு நிறைவான நாள் என்று சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் மிக எளிதாக செய்துவிட முடியாது. பல போராட்டங்கள் நடத்தியும் அதிக உழைப்பு போட்ட பின்பே உங்களுக்கு நல்ல பலன் கிடைப்பதாக இருக்கும். இன்று முயற்சி அதிகம் எடுத்தீர்கள் என்றால் வெற்றியும் அதிகம் பெறலாம். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று காலையிலே சற்று குழப்பமும் தவிப்பும் ஏற்படவே செய்யும். முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு தடைகள் வருவதால் ஒருவித அச்ச உணர்வு இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் இத்தகைய நிலைமை மதியத்திற்கு பிறகு மாறுவதோடு நீங்கள் எடுக்கும் முயற்சிக்கு நல்ல பலன்களும் கிடைப்பதாக இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுப்பதென்றால் மதியத்திற்கு பிறகு எடுப்பது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்தே நீங்கள் கேள்விப்படும் செய்தியாவும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் தருவதாக இருக்கும். மேலும் இன்று பிரயாணத்தாலும் மிகப்பெரிய அனுகூலம் ஏற்படுவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று வேலைப்பளு அதிகம் இருந்தாலும் அதைவிட லாபம் அதிகமாக கிடைப்பதால் நீங்களே உங்கள் வேலைகளை விரும்பி செய்து மகிழும் நாளாக இருக்கும். மேலும் குடும்பத்தாரும் இன்று உங்களை மதித்து கொண்டாடுவதால் இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று நிதானமாக திட்டமிட்டு செயல்பட்டு உங்களுக்கு பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளும் நாளாக இருக்கும். உழைப்பு அதிகம் இருந்தாலும் நீங்கள் விரும்பி செய்வதால் அனைத்து பாக்கியங்களும் தேடி வரும் நாளாகவே இருக்கும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, பல நாளாக மனதில் இருந்த குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் நாளாகவே இருக்கும். நீங்கள் எடுக்கும் முயற்சிக்கும் நல்ல வரவேற்பும் லாபமும் ஏற்படுவதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று தொட்ட காரியங்கள் துலங்குவதோடு எதிர்காலம் குறித்து சில முக்கியமான திட்டங்களும் போடும் நாளாக இருக்கும். இதுவரை உங்களை வெறுத்த உறவினர்களோ நண்பர்களோ வழியே வந்து நட்பு பாராட்டுவதால் இது ஒரு ஏற்றமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வயலட். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக மனதிற்குள் இருந்த ஒரு வருத்தமும் கவலையும் இன்று நல்லபடியாக தீர்ந்து விடுவதோடு இன்று மதியத்திற்கு பிறகு பெருத்த பணவரவும் வருவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று குடும்பத்துடன் சேர்ந்து ஆன்மீக பயணமோ அல்லது முக்கியமான வேலை நிமித்தமாக பயணம் செல்லும் சூழ்நிலை ஏற்படும். இன்று பயணத்தால் ஆதாயம் ஏற்படுவதோடு தொழிலுமே நல்ல வளர்ச்சியை காண்பதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவதால் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இதுவரை குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் விலகுவதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று தொட்ட காரியங்கள் துலங்குவதோடு இன்று பல நாளாக முடிக்க முடியாமல் இருந்த வேலைகளையும் நல்லபடியாக முடிக்கும் சூழ்நிலை ஏற்படும். இன்று பிரயாணத்தாலும் அனுகூலம் ஏற்படுவதால் இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.